அரக்கர்கள் மாயையால் கடத்திச் சென்றிருக்க வேண்டும் என்பது தெளிவாகிவிட்டது. அவர்கள் நம்பிக்கை தளராது இருக்கும்படி சொல்லிவிட்டு ராம லக்ஷ்மணர்களை தேடி மீட்டு வருவதாக மாருதி இலங்கைக்கு புறப்பட்டார். இலங்கையில் உள்ள காளி கோவில்கள் அனைத்திலும் தேடினார் மாருதி. அவர்கள் இருப்பிடம் தெரியவில்லை. நிகும்பலையில் யாகம் செய்த இடத்துக்கு கொண்டு சென்றிருக்கலாமோ என அங்கு தேடிச் சென்றார். அங்கும் காணவில்லை. அப்போது பக்கத்திலிருந்த மரத்தின் கிளையிலே இரண்டு புறாக்கள் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தன. ஒன்று ஆண் புறா, மற்றது பெண் புறா. அதன் ஜோடி போலும். இரண்டுக்கும் இடையே ஏதோ தகராறு. ஆண் புறா பெண் புறாவை சமாதானப்படுத்த முயன்றது. பாதாள லோகத்தில் ஐராவண மைராவண சகோதரர்கள் ராமலக்ஷ்மணரை கொண்டு போய் வைத்திருக்கிறார்களாம். நாளை காலையில் அவர்களை காளிக்கு பலியிடப் போகிறார்கள். பலி கொடுத்த பின்னர் அவர்களுடைய உடல்களை வெளியே எறிவார்கள். அப்போது நான் சென்று உனக்கு நரமாமிசம் கொண்டு வருகிறேன். மாருதி அடுத்த க்ஷணம் வாயுவேகமாக பாதாள லோகத்தை அடைந்தார். அரக்க சகோதரர்களுடைய அரண்மனையில் நுழையப் போகும் முன்பு அவரை அங்கிருந்த காவலன் தடுத்து நிறுத்தினான். யாரப்பா நீ? எதற்காக இங்கு வந்தாய் என்று கேட்டான் அவன். லங்கையில் ராவணனுடன் யுத்தம் செய்து வந்த ராமலக்ஷ்மணர்களை உன் எஜமானர்கள் தூக்கி கொண்டு வந்து இங்கு காவலில் வைத்திருக்கிறார்களாம். அவர்களை தேடிக்கொண்டு வந்தேன் என்றார் ஆஞ்சநேயர். லங்கையை